ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். எஹியா சின்வார் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, இனி பேச்சுவார்த்தையும் வேணாம், ஒண்ணும் வேணாம். நீங்க ஆல்ரெடி ஒண்ணு வந்தீங்களே 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு முடிவுக்கு, அந்த நிபந்தனைக்கு வர மாதிரியும் அந்த ஒப்பந்தத்துக்கு வர மாதிரி இருந்தா மட்டும் வாங்க, இல்லாட்டினா வராதீங்கன்னு பேச்சுவார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வச்சனால வரக்கூடிய 15ஆம் தேதி வரையும் பேச்சுவார்த்தையும் தள்ளி போட்டு ஈரானுடைய தாக்குதல் ஆகட்டும், லெபனானுடைய தாக்குதல் ஆகட்டும் எல்லாத்தையுமே முறியடிச்சு வச்சிருந்தாங்க. இப்ப பேச்சுவார்த்தையே முறியடிச்சதுக்கு அப்புறம் யார் வேணா எந்த நொடி வேணா தாக்கலாம் அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. அமெரிக்கா உடனே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுடைய போர் கப்பலையெல்லாம் வந்து மத்திய கிழக்கை நோக்கி வந்து நகர்த்தி கொண்டு இருக்காங்க. செம பரபரப்பான சூழ்நிலை போயிட்டு இருக்குது. கடுமையான ஒரு தாக்குதலை ஹிஸ்புல்லா செஞ்சுட்டாங்க. பத்தாவதுக்கு இன்று இரவு கூட வந்து ஏதோ ஒரு ஆபரேஷன் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு செய்கையை கொடுத்திருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல ஹிஸ்புல்லா தரைவழி தாக்குதலுக்கு ரெடி ஆயிட்டாங்க, அதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் இப்போது அங்கிருந்து இணைந்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பரபரப்பாக போயிட்டு இருக்கு. சமாதானம் பேச்சுவார்த்தைன்னு போனதெல்லாம் இனி முடிஞ்சிருச்சு, நாங்கெல்லாம் பொறுத்துட்டு இருக்க முடியாது 15ஆம் தேதி வரையும் அப்படிங்கிறதை எஹியா சின்வார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லா பக்கம் இருந்து நிறைய தகவல் வந்திருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து பார்த்தா பேச்சுவார்த்தை பத்தி தான். இவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, 15ஆம் தேதி பேசி முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொடுமையான தாக்குதலை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில எஹியா சின்வார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க எல்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், இதுவரையும் வந்து இவங்க பேச்சுவார்த்தைக்கு வராம இருந்ததே கிடையாது. ஆனா இந்த தடவை வந்து சொல்லிட்டாங்க, உங்கள்கிட்ட பேசி எங்கனால வந்து முடிவை வாங்க முடியாது. 2 மாசத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுனீங்களே, ஒரு நிபந்தனைக்கு ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்தீங்களே, அது திருப்பி வந்து கொண்டு வந்தா நாங்க பேசுறோம், இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா அதுல என்ன இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நிரந்தர யுத்த நிறுத்தத்தை பத்தி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. படைகள் வெளியே போயிருவாங்க, அங்க தேவையான உதவிகள் கொடுக்கப்படும்னு சொல்லி எல்லா விஷயமுமே அதுல பேசியிருந்தாங்க. அதை தான் வந்து பார்த்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இருக்கும் போது அதை வந்து சம்மதிச்சாங்க. எல்லாருமே பேசி முடிவெடுத்து ஓகேன்னு சொல்லி கையெழுத்து போடும் போது உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் வந்து முதல்ல இருந்து ஆரம்பிச்சாங்க. இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது கடுப்பாய் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை நின்னுச்சு. இனி வந்து அந்த பேச்சுவார்த்தையை கொண்டு வந்தா மட்டும்தான் இனி நாங்க பேசுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து எஹியா சின்வார் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சது மட்டும் கிடையாது, கண்டிப்பா நாங்க வந்து நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் நாங்க நிகழ்த்த போறோம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தா, ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எஹியா சின்வார் அவர்கள் இந்த முடிவை எடுத்ததற்கு காரணமே ஈரானும் ஹிஸ்புல்லாவுடைய தலைமைகளாக இருக்கலாம். அவர்கள் எல்லாமே வந்து சேர்ந்து பேசிட்டு தான் பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு இவங்க வச்சு நம்மளுடைய தாக்குதலை தடுத்துட்டும் பிரிச்சுட்டும் இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இவங்க பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வர மாட்டாங்க. 15ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது மாசக்கணக்கா இழுப்பாங்க. அப்ப வந்து பார்த்தா ரொம்ப நாள் ஆயிரும். ஒன்னா தாக்குதலே செய்யாம இருக்கணும், இல்ல அந்த நேரத்துல ஏதாவது ஒரு தாக்குதல் செய்யும் போது என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை காரணமா காமிச்சு அந்த பேச்சுவார்த்தையை நிறுத்தி பழிய தூக்கி ஈரான் மேலையும் ஹிஸ்புல்லா மேலையும் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே பேசி வச்சுட்டு நீங்க முதல்ல அந்த பேச்சுவார்த்தையை நிறுத்திடுங்கன்னு சொல்லிட்டு எஹியா சின்வார் அவர்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அதனாலதான் யஹியா சின்வார் அவர்கள் வந்து இப்ப பேச்சுவார்த்தையை நிறுத்திட்டாங்க. இப்ப நிறுத்தினதுக்கு அப்புறம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பேயடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இதை காரணமா காட்டி தானே நம்ம வந்து அப்படியே போற வந்து திசை திருப்பலான் இருந்தோம், கொஞ்சம் வந்து வீரியத்தை குறைக்கலான் இருந்தோம். ஆனா வந்து பார்த்தா இவங்க முதலே பேச்சுவார்த்தையை நிறுத்திட்டனால என்ன ஆகும்னா எந்த நொடி வேணா ஈரானும் இஸ்ரேலும் தாக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்போடு இப்ப காத்துட்டு இருக்காங்க. அந்த பயம் வந்துருச்சு. யஹியா சின்வார் அவர்களும் மறைமுகமாக ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் அவங்களும் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு பார்க்கும்போது, நாங்களே அந்த பேச்சுவார்த்தையை முறியடிச்சிட்டோம், நீங்கெல்லாம் 15ஆம் தேதி வரையும் வெயிட் பண்ணாதீங்க அப்படிங்கறதான் சொல்றாங்க. நேத்து கூட வந்து பார்க்கும்போது கத்தாரும் எஜிப்டும் வந்து ஹிஸ்புல்லாவை தடுத்து வச்சிருந்தாங்க, நீங்க கொஞ்சம் தாக்காதீங்க, பேச்சுவார்த்தை அப்புறம் சொதப்பீரும் அப்படின்னாங்க. ஆனா இப்ப வந்து யஹியா சின்வார் அவர்களே பேச்சுவார்த்தையை நாங்க முடிவு கட்டிட்டோம், இனி வந்து பழைய கோரிக்கையோடு அவங்க வந்தாதான் உண்டு அப்படிங்கிறதை சொன்னதுக்கு பிறகு ஈரானும் ஹிஸ்புல்லாவும் அவங்க வந்து களமிறங்க போறாங்க, அவங்க தயார் நிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய செய்திகளாக இருக்கு. இன்னைக்கு வரையும் கூட வந்து ஈரான் தொடர்ந்து வந்து அவங்க எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய என்னென்ன பயிற்சியெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து வீடியோவா எடுத்து வெளியே விட்டுட்டே இருக்காங்க. இந்த நிலைமையில அமெரிக்கா என்ன பண்ணிருக்குன்னு பார்க்கும்போது மத்திய திரைக்கடலை நோக்கி அவங்களுடைய 3 போர்க்கப்பலை நகர்த்தி இருக்காங்க. அது இல்லாம ஒரு நீர்மூழ்கி போர்க்கப்பலையும் வந்து அந்த பக்கம் நகர்த்தி இருக்காங்க. எதற்காகனா அவங்கள நோட்டமிடுவதற்காக. அதே போல இஸ்ரேலுடைய ஹீப்ரு ஊடகத்திலே என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, ஹிஸ்புல்லா ஒரு வீடியோ விட்டாங்க. அந்த வீடியோல பார்க்கும்போது அவர்கள் ஒரு சில செய்கைகள் காட்டுறாங்க. அந்த செய்கைகள் எதை காட்டுதுன்னா, நாங்க இஸ்ரேலுக்குள்ள தரை வழியாக நுழையறதுக்கு தயாராகிட்டோம், நுழைய போறோம் அப்படிங்கிறதை வந்து காட்டக்கூடிய விதமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹீப்ரு ஊடகத்திலே இப்ப வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால என்ன இருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து பதற்றமாக இருந்துட்டு இருக்காங்க. ஈரான் தாக்குவாங்கன்னு சொன்னாலும் இத்தனை நாளா தாக்காதனால ஒரு மாதிரி வந்து அங்க மறுபடியும் என்ன ஆயிடுச்சுன்னா இயல்பு வந்துருச்சு. ஆனா இப்ப நேத்து இரவுக்கு அப்புறம் இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நிலைமை மாறி இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்பவே வந்து பரபரப்பாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதுலயும் வந்து அமெரிக்காவுடைய P-8 Poseidon US navy என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க கண்காணிச்சு கொண்டு இருக்காங்க. ஈரான் எங்கேயாவது அடிச்சிருவாங்களா, ஆயுதத்தை எடுத்துட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு துப்பு துளாவி கொண்டே இருக்கிறாங்க. இந்த நிலைமையில இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்போது வந்து அஜர்பைஜான்ல இருந்தும் ஜார்ஜியால இருந்தும் வாங்க கிளம்பி வந்து என்ன பண்ணுங்க, அட்டாக் பண்றதுக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு இருக்காங்க. அதாவது ஹிஸ்புல்லா தரைவழி தாக்குதலுக்கு உள்ள வர போறாங்க, தரை தாக்குதலே ஆரம்பிக்க போறாங்க, போர் தொடங்க போகுது அப்படிங்கறனால அஜர்பைஜான் ஜார்ஜியால இருந்து இவர்களுக்கு தேவையான ஆட்களை இவர்கள் கூப்பிட்டுருக்காங்க. மறுபக்கம் ஹிஸ்புல்லா 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஹவுதிக்கள் ஆகட்டும், ஈரான் ஆகட்டும், ஈராக் ஆகட்டும், யாரெல்லாம் வரணும்னு சொல்றீங்களோ வாங்க, நாம என்ன பண்ணலாம், இஸ்ரேலுக்குள்ள நுழையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அப்ப பார்க்கும்போது இரண்டு பக்கமே ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையானவங்களே இன்னும் வந்து சேர்ந்த மாதிரியான தகவல் வரல. ஆனா அனைவருமே கிளம்பி வர்றதுக்கான வேலையை பார்ப்பாங்க, போர் ஆரம்பிக்குது அப்படின்டா. இது ஹிஸ்புல்லாக்கு எதிராக இவங்க செய்யக்கூடிய சில வேலைகள் இஸ்ரேலு. அதே நேரத்துல ஈரானுக்கு எதிராக என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, எல்லா டைமுமே அவங்களுடைய மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எந்த நொடி வேணா இப்ப நமக்கான பதில் தாக்குதல் வந்துரும், பேச்சுவார்த்தை இல்லை அப்படிங்கறனால ரொம்பவே அலர்ட்டா இருங்க. கொஞ்சம் ஒரு தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் தெரிஞ்சிச்சுனாவே நீங்க தடுக்கிறதுக்கு தயாராகிருங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய விமானங்கள் அதுல வந்து ஆட்களை எல்லாம் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட தயார் நிலையிலேயே வச்சுட்டு இருக்காங்க, எந்த நொடி வேணா நடக்கலாம் அப்படிங்கறனால. இது இல்லாம இன்னைக்கு என்னென்ன தாக்குதல் நடந்துச்சுன்னு பார்க்கும்போது முக்கியமாக ஹிஸ்புல்லா 30 ஏவுகணை தாக்குதலை வந்து இஸ்ரேலுடைய ஜாட்டூன் பேஸ் ஹவுஸ் மேல வந்து நடத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு ராணுவ தளம், அந்த ராணுவ தளத்தின் பேர் ஜாட்டூன். அங்கதான் வந்து இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 30ல 25 சுட்டு வீழ்த்தி 5 தான் விழுந்துச்சுங்கிறாங்க. ஆனா அந்த 5 விழுந்ததே வந்து அப்படி எரிஞ்சிட்டு இருக்கு, அதை கட்டுப்படுத்த முடியாம அணைக்க முடியாம சீரழிஞ்சிட்டு இருக்கிற மாதிரிதான் அவங்களுடைய ஊடகங்களே போட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்கன்னா, அங்க பாருங்க எவ்வளவு தீ இருக்கு, நாங்க போட்ட எந்த ஏவுகணையுமே அவங்களுடைய அயன்டோம் வந்து தடுக்கிறதுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, தடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க வந்து இதுவே இவங்க தாங்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இஸ்ரேல் தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தா வரக்கூடிய தாக்குதல் அதுல வரக்கூடிய அழிவுகளை எல்லாம் கொஞ்சம் சமிக்கை பண்ணி எண்ணிக்கையை குறைவாகவே சொல்லிட்டு கிடக்குறாங்க. அதே மாதிரிதான் இஸ்ரேலுடைய பேஸ்ல நடந்த தாக்குதல் எல்லாம் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு கேட்டா அவங்க வந்து ரொம்ப கம்மி எண்ணிக்கை சொல்லிட்டு இருக்காங்க. ஜோர்டான்ல அவ்வளவு ஒரு கடுமையான தாக்குதல் நடந்தும் கூட எண்ணிக்கையில கேட்டா 2 பேர் 3 பேருன்னு சொல்லிட்டு குறைந்த எண்ணிக்கையை தான் சொல்லிட்டு கிடக்குறாங்க. இப்ப வந்து சிரியா மற்றும் ஈராக்ல இருக்கக்கூடிய தளங்கள் மேலதான் தொடர்ந்து தாக்குதல் வருது அப்படிங்கறதுனால தொடர்ந்து அது இல்லாம கூட வந்து ஈராக் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்காட்ட தயவு செஞ்சு நீங்க வெளியே தான் போங்களேன், நீங்க எங்க இடத்துல இருக்கிறது எங்களுக்கு பெரும் பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வருஷமா முன் வச்சுட்டு இருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்பப்ப வந்து நாங்க போயிருவோம், அடுத்த மாசம் போக போறோம், அமாவாசை அன்னைக்கு போக போறோம்னு சொல்லிட்டு நாளை மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. இதுவரையும் அங்கிருந்து கிளம்புன பாடு இல்லை. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈராக்ல இருந்து கூப்பிட்டு பேசிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய ஏரியாலாம் ரொம்ப பரபரப்பா இருந்துட்டு இருக்குது, அங்க வந்து தாக்குதல்லாம் வருது அப்படிங்கறதுனால சரி நாங்க காலி பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இப்ப பேசியிருக்காங்க. ஆனா அதுவும் நம்ம நம்ப முடியாது. ஒருவேளை இவங்க வந்து டுபாகூரா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யை சொல்லி போட்டு போறோம்னு சொன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இவங்க தான் போயிருவாங்கல்ல, நம்ம தாக்க வேண்டாம்னு சொல்லி நிறுத்திடுவாங்க அப்படிங்கறதுக்காக பொய் சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனா வந்து ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்க தான் உங்களை அடிக்கிறானுங்கல்ல, அதுக்கு எதுக்கு நீங்க அங்க இருந்துட்டு இருக்கீங்க, முதல்ல கிளம்பி வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நேத்து என்ன பண்ணிருக்காரு, அவரு வந்து மீட்டிங்ல பேசி வச்சிருக்காரு. அடுத்து வந்து ட்ரம்ப் தான் வர நிலைமையில இருக்கிறதுனால ஏதாவது ஒரு முடிவு வாடுறதுக்கும் சான்ஸ் இருக்கு, நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா இப்போதைக்கு வந்து ஈராக்கும் நம்புறாங்க, அமெரிக்காவும் நம்புறாங்க, அங்கிருந்து அமெரிக்கா கிளம்பிரும்ட்டு. அதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய ஈராக் ரெசிஸ்டன்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கிளம்புங்க கிளம்புங்க, ஆனா கிளம்புற வரையும் நாங்க அடிப்போம் உங்களைய. போன தடவை என்ன சொன்னீங்க, ஒரு மாசத்துல கிளம்புறோம்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் 3 மாசத்துல கிளம்புறோம்னு சொன்னீங்க. நாங்க கடந்த 3 மாசத்துல உங்க மேல தாக்குதலே செய்யாம இருந்தோம், ஆனா நீங்க இங்கேயே தான் டேரா போட்டுட்டு இருந்தீங்க. அதனால இந்த தடவை ஈரான் தாக்கும் போது ஈராக் பகுதியை தாண்டி தான் போகும், சிரியா பகுதியை தாண்டி தான் போகும். அப்படி தாண்டி போகும்போது அங்கிருந்து நீங்க தடுத்தீங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பா உங்களுக்கு அடி உண்டு. நீங்க வந்து எதுவுமே தாக்குதல் செய்யலைன்னா நாங்க விட்டுருவோம், உங்களுடைய ஆக்ஷன் எதுவுமே இல்லாத வரையும் எங்க பக்கம் இருந்து உங்களுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. இப்ப ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் தயாராயிட்டு தான் இருக்கிறாங்களோ தவிர போருக்கு யாருமே சமாதானத்தை வந்து நம்பல.
ஒவ்வொரு இரவும் அவங்க தூங்காம ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் பயந்து கிடக்கிறதே அவங்களுடைய வேலையா இருக்குது. பார்க்கலாம் அவர்கள் இன்னைக்கு இரவு வந்து தாக்குதல் செய்யறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில அப்டேட்டான செய்திகளோடு உங்களை சந்திக்கலாம்.